ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே என் மடியில் இருக்கும் குங்குமத்தை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நான் நடத்தி காட்டப் போகிறேன் யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருப்பவள் நான் இந்த வராகி அல்லவா தங்கமே மனதிற்குள் எந்தவிதமான சஞ்சலங்களும் இல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு நான் நடத்தப் போகின்ற மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததாகவும் இருக்கலாம் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் இருக்கலாம் நிச்சயமாக என் குழந்தைக்கு இன்று நல்லது ஒன்றை நான் நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறேன் என் தங்கமே முதலில் நல்லது எது கெட்டது எது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே ஒரு விஷயத்தை தெய்வம் உனக்கு கொடுத்தாலும் அதை நல்லது என்று நீ நினைக்க வேண்டும் உன்னிடத்தில் இருந்து ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது உனக்கு நல்லது என்று நீ நினைக்க வேண்டும் ஏனென்றால் காலம் உடனே உனக்கு அதை தவறாக சித்தரிக்கும் ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நீ ஒரு நாள் நிச்சயமாக அதனை புரிந்து கொள்வாய் அது எப்படி தெரியுமா நீ ஒருவரை இன்று பிரிந்திருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம் அழுது புரண்டு என் பிள்ளை என் வாழ்க்கையை அம்மா நீ கெடுத்து விட்டாயே நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எனக்கு கொடுக்காமல் விட்டுவிட்டாயே என்று அழுது புலம்பி இந்த தாயானவள் என்னை அதிகமாக திட்டக்கூட வாய்ப்பு சில இருக்கிறது ஆனால் சில வருடங்கள் கழித்து உன்னுடைய வாழ்க்கை வேறு திசையில் சென்று கொண்டிருக்கும் அப்பொழுதுதான் உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்காமல் போனதற்கான காரணம் என்ன என்பதை நீ புணர்ந்து கொள்வாய் ஏனென்றால் அதிக சந்தோஷத்தோடு இருப்பாய் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டது என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயே அந்த வாழ்க்கை அங்கே இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுத்து விட்டு இருந்து கொண்டிருக்கும் போது அதை நினைத்து நாம் தப்பித்து விட்டோம் என்று நினைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக என் பிள்ளை கடவுள் எதற்காக நமக்கு அந்த விஷயத்தை அன்று கொடுக்கவில்லை என்பதையும் புரிந்து தன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய விஷயம் தெய்வம் ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை என்றாலும் அதற்கு ஆயிரம் காரணம் இருக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே நான் உனக்கு ஒரு குங்குமத்தை கொண்டு வந்து கொடுத்து தொட சொல்கிறேன் ஏனென்றால் அந்த நேரத்திலேயே நீ அதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று என் தங்கமே அம்மா இன்று இரவுக்குள் நீ என் முன்னால் வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயத்தை முழுமையாக நிறைவேற்றி கொடுக்க போகிறேன் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் இருந்தால் மன நிம்மதியாக இருப்பாயோ அந்த ஒரு விஷயத்திற்காக நீ இத்தனை நாட்களும் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அந்த விஷயத்தை உனக்கு நான் நல்லபடியாக முடித்துக் கொடுக்கிறேன் சிலர் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் இதிலிருந்து இன்றுதான் நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்கப் போகிறேன் என்றுதான் எனக்கு விமோச்சனம் கிடைக்குமோ என்று நீ கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கு அதற்கான விமோசனத்தை இந்த நாளிலே உன் தாயானவள் கொடுக்க போகிறேன் உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இல்லாமல் செய்து கொடுக்கிறேன் நீ நம்பி இருப்பது இந்த வராகி என்னை அல்லவா அப்பொழுது உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா என் பிள்ளையே என்னை நம்பி என்னை நாடி வந்து நிற்கும் பொழுது நான் உன்னை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன் என் தங்கமே இன்று இரவு நீ உணரப்போகின்ற ஒரு விஷயம் தெய்வம் இருக்கிறது என்பதை தான் தெய்வம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கானதை செய்து கொடுப்பார்கள் நம்மை அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்பதை தான் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் நீ சில நாட்களில் உணர்கின்ற கஷ்டங்களில் இருந்து மீண்டு வரக்கூடிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது எத்தனை நாட்கள்தான் இந்த கஷ்டத்திலே இருந்து கொண்டிருப்பது ஒரு நாளாவது இதிலிருந்து மீண்டு வந்து விடுவோமாட்டோம் என்று நீ கொண்டிருந்தாய் அல்லவா அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்தாய் அல்லவா அந்த நேரத்தை இன்று உனக்கு நான் உருவாக்கி தருகிறேன் என் தங்கமே மனதில் உனக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்ய தொடங்கும் முன் யோசிக்கலாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ குழப்பமடைகிறாய் என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குவதாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளை நீ விற்பதாக நீ முதன் முதலாக வாங்க செல்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக அதனை பற்றி முழு விவரத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அதன் பிறகுதான் நீ அதனை வாங்கலாமா வேண்டாமா என்பதையே யோசிக்க வேண்டும் அதை விட்டு விட்டு எல்லா விஷயங்களையும் செய்த பிறகு எல்லா பொருட்களையும் வாங்கிய பிறகு நின்று கொண்டு எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு ஐயோ அப்படியாகி விட்டதே இப்படியாகி விட்டதே என்று கண்ணீர் சிந்திக்கொண்டிருக்கக்கூடாது கூடாது என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு அறிவுரையாக சொல்கிறேன் அதிலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் அதனால் அதில் இருக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும் என்கின்ற வழிமுறைகளையும் கண்டுபிடித்துவிட்டு அதை நீ செய்ய தொடங்குவதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் குழந்தையே இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன் மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவினை பெற்றுவிட வேண்டும் எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் உனக்கு இருக்கட்டும் உன்னுடைய உடல் நிலையிலோ உன்னுடைய மனநிலையிலோ எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்காகவும் ஓரிடத்தில் அப்படியே தேங்கி நிற்க கூடாது நீ தேங்கி நிற்பாயானால் அங்கே இருந்து அது நிச்சயமாக யாருக்கும் எந்த பலன்களையும் கொடுக்காமல் போய்விடும் என்பதை மறந்துவிடாதே பொதுவாகவே உனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது என்றால் அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் உன்னோடே அந்த விஷயம் புதைந்து போக கூடாது ஒரு நாளும் நீ அதனை செய்துவிடக்கூடாது என் குழந்தையே இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயம் நாளை மற்றொருவருக்கும் கொடுக்க வேண்டும் ஏனென்றால் காலம் மாறமா ஒவ்வொருவருக்கான வாய்ப்புகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக இன்னமும் பல அதிசக்தி வாய்ந்த நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது இதோடு முடிந்துவிட்டதே இதோடு நம் கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே நின்று விட்டதே என்று எண்ணாமல் இனிமேல் தொடர்ந்தாலும் எத்தனை வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டு வாழ முடியும் எல்லாவற்றையும் தாண்டி நம்மால் வெற்றி பெற முடியும் என்பதை நீ முழு மனதார நம்பிவிட்டாலே போதும் என் தங்கமே நீ செய்ய நினைத்த விஷயம் ஒன்று கிடப்பில் கிடந்து கொண்டிருக்கிறது அந்த விஷயத்தை அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவை இன்று இரவுக்குள் நான் உனக்கு கொடுத்து விடுவேன் போல ஒரு உறவினுடைய மனநிலை என்ன தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் அந்த உறவை பற்றிய ரகசியத்தையும் இன்று இரவே நான் உன்னுடைய கனவில் உனக்கு காண்பித்து விடுகிறேன் சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக பல கஷ்டங்களை நீ கடந்துதான் ஆக வேண்டும் அந்த கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் நன்றி மட்டுமே சொல்ல பழக வேண்டும் யாரையும் ஒருபோதும் பழிவாங்க வேண்டும் என்று நினைக்க கூடாது ஏனென்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இதுபோன்று செய்யும் பொழுதுதானே நீ அந்த கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுதுதானே உனக்கு தெரிகிறது நாம் நிச்சயமாக எப்படியேனும் இந்த வாழ்க்கையில் போராட வேண்டும் என்று உனக்கு போராட்டத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் அல்லவா உன்னுடைய எதிரிகளும் உன்னுடைய துரோகிகளும் என் தங்கமே ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து நீ உட்கார்ந்து கொண்டே இருந்தால் எதுவும் நடக்காது நீ எதையும் செய்ய தொடங்காமல் இருக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதுதான் உனக்குள் வீரியம் வந்து நான் எப்படி ஏனும் அதை அடைந்தே விட வேண்டும் என்று சொல்லி நீ அந்த இடத்தை விட்டு முன்னேற தொடங்குவாய் அந்த முன்னேற்றத்தையும் நீ இருக்கின்ற இடத்தை விட்டு உன்னை எழுப்பவும் மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த துரோகிகளும் இந்த எதிரிகளும் என்பதை மறந்துவிடாதே வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட இந்த போராட்டத்தில் எதிரிகளும் துரோகிகளும் நிச்சயமாக நம்மோடு இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் இந்த வாழ்க்கையில் நீ அந்த போராட்டத்தில் வெற்றிகளை பெற முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை இன்று உணரப்போகிறாய் வராகி யார் என்பதை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது நான் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் பல மா மாற்றங்கள் நடக்க தொடங்கிவிட்டது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் உன்னை நலமாக்கி பார்ப்பது மட்டுமே என்னுடைய தலையாய கடமையாகும் என் செல்ல குழந்தையே இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க நான் தயாராக இருப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அழுதுவிடக் கூடாது நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் உன் வராகியின் மீது நம்பிக்கை வைத்து ஆனால் நிச்சயமாக உனக்கானது அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி சிம்ம वाघिनिए पोत्री पोत्री